கடகம்,
ஓம் விக்னேஸ்வராய நமக. நம குலதெய்வதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனலுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். சந்திர பகவான் உச்சம் பெறுவதும் லாபஸ்தானத்தில் அமர்வதும் கடந்த வாரம் இருந்த தொய்வெல்லாம் மாறி பலமும் யோகமும் பெறக்கூடிய வாய்ப்பு பெற்ற கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை, அதாவது ஏழு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதிமூணு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். அதன்படி முதல்ல கிரக அமைப்புகள். கடகராசி என்பதே உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே கேது பகவானும், அட்டமஸ்தானத்திலே சனி பகவானும், அவரோடு செவ்வாய் பகவானும், பாக்கியஸ்தானத்திலே ராகு பகவானும் சூரிய பகவானும், புத பகவானும் சுக்கிர பகவானும், பத்தாம் இடத்திலே குரு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிநாதனாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னிரெண்டு ஆகிய இடங்கள்ல இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். அன்பர்களே, இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். முதல்ல இந்த வாரத்துல சந்திராசமமோ வேதியோ இல்லாது இருந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அதன்படி இந்த வாரத்துல உங்களுக்கு சந்திராசமும் வேதியோ இல்லை. அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா என்று பார்க்கும் பொழுது, இந்த வாரத்தின் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தசி திதி. நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு பகல் பன்னெண்டு மணி வரை பூரட்டாய நட்சத்திரம், அதன் பின்பு உத்திரட்டாய நட்சத்திரம். சித்தயோகமும் அமிர்தயோகமும் கூடிய ஒரு சுபமான நாளாக அமையக்கூடிய வாய்ப்பு மாத சிவராத்திரி. அடுத்து திங்கட்கிழமை எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்னைக்கு அன்று சர்வ அமாவாசை. காலை பத்து மணி வரை உத்திரட்டாய நட்சத்திரம், அதன் பின்பு ரேவதி நட்சத்திரம். சித்தயோகம் கூடிய நாள் அமாவாசை. அடுத்து செவ்வாய்க்கிழமை ஒன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை வளர்பிறையில் வரக்கூடிய பிரதமை திதியும் அசுவதி நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய நாள். அன்று தெலுங்கு வருட பிறப்பு யுகாதி திருநாள். அடுத்து புதன்கிழமை பத்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமைக்கு வளர்பிறையில் வரக்கூடிய துவிதியை திதியும் பரணி நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய நாள். அன்று சந்திர தரிசன நாள்.
அடுத்து பதினொன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்னைக்கு வளர்பிறை திருதியை திதியும் கார்த்திகை நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய நாள். அன்று கார்த்திகை விரதம், கௌரி விரதம் கூடிய நாள். அடுத்து பன்னெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சதுர்த்தி திதி மாலை ஆறு மணி வரை இருக்கிறது. அன்று நோய் நட்சத்திரம் மரணயோகம் கூடிய நாள். அடுத்தபடியாக பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை தேய்பிறையில் வளர்பிறை வரக்கூடிய பஞ்சமி திதி மாலை ஐந்து மணி வரையும் மிருகசீரிஷ நட்சத்திரமும் கூடிய நாள். இந்த வாரத்துல கடைசி நாள். இந்த வாரத்துல கடைசி நாள் மட்டுமல்ல, இந்த வருடத்திலும் இதுதான் கடைசி நாள். அதாவது தமிழ் வருடத்தின் சோபகிருது வருடத்தின் கடைசி நாள். ஞாயிற்றுக்கிழமை நாளையிலிருந்து குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. இதுதான் வந்து இந்த வாரத்துக்கான திதி வார நட்சத்திர அமைப்புகள். கடகராசி என்பதே இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு பணப்பொருளாதாரம் உச்சத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா தனாதிபதி பாக்கியஸ்தானத்திலே அமர்வதும் உச்சம் பெற்ற சுக்கிரனோடு சேர்ந்து அமர்வதும் தனபாக்கியங்கள் பல்கி பெருகும். முயற்சியும் சகாயஸ்தானமும் உங்களுக்கு கை கொடுத்து உதவும். பொருளாதாரத்தில் ஏற்றமே காண்பீர்கள். கடன், நோய், வம்பு வழக்கு காணாமல் போகும். வட்டி கட்டுதல், இஎம்ஐ கட்டுதல், கடன் சார்ந்த விஷயங்கள் இவைகளெல்லாம் கட்டுக்குள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பொருளாதாரத்தில் ஏற்றமே காண்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் நிம்மதியான தன்மை நிலவும். இந்த வாரத்துல தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக நற்பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் சந்திரபகவான் ஜீவனஸ்தானத்திலே அமரக்கூடிய காரணத்தினால தொழில் ரீதியாக இதுவரை இருந்து வந்த சுணக்கங்கள் எல்லாம் மாறும். வியாபாரத்தில் நிறைய மேம்பாடு இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. குறிப்பாக கட்டட சம்பந்தப்பட்ட, இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட, கலைத்துறை, அதே போல ஆடை ஆபரணங்கள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிறந்த முறையில நற்பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இவெல்லாம் புது முயற்சி செய்யறதுக்கான வாய்ப்புகள் உண்டு தொழில் வியாபாரத்துல. கடன், வரவு செலவு இவைகள்லாம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். புதிய முயற்சியில் செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் அருமையான வாரம், பலன்கள் நிறைய கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த பணிச்சுமையெல்லாம் குறையக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. உங்களுடைய மேலதிகாரிகள், உங்களுக்கு கீழ் பணிபுரியக்கூடியவர்கள், இவர்களுடைய ஒத்துழைப்பும் அன்பும் அரவணைப்பும் நிச்சயமாக கிடைக்கும். பணி மாறுதல்கள், அல்லது பணி உயர்வு இவையெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு லாபம்தான். சுப மங்களத்தை எதிர்பார்த்து காத்திருக்கூடிய அனைவருக்குமே சுப யோகங்கள் இந்த வாரத்தில் நிறைய கிடைக்க போகுது. ஏன்னா அமாவாசை திதி முடிஞ்சதுக்கு அப்புறம் வரக்கூடிய வளர்பிறை பூராமே யோக பலனான ஒரு வாரமாக அமையும். அதனால சுப பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு நிறைய கிடைக்க போகிறது. அடுத்தபடியாக லாபமும் யோகமும் கலந்த இந்த வாரத்துல உடல் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனமாக இருங்க. மனம் குதூகலிக்கும். ரொம்ப ப்ரெஷரை ஏற்றிக்காதீங்க. தேவையில்லாத உணவுகளை உட்கொள்ளாதீங்க. இதெல்லாம் லாபத்தை கொடுக்கும். அடுத்து பெண்களுக்கு யோகம் பொருந்திய பலமான வாரம். கணவன் மனைவி உறவு கடந்த வாரத்துல அன்சாட்டிஸ்ஃபைன்னு சொல்ற அளவுக்கு இருந்தது. இந்த வாரத்துல திருப்திகரமான நிலைகள் நிலவக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய அந்யோன்ய பாவங்கள் அதிகரிக்கும். குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் கிடைக்கக்கூடிய வாரமாக அமையும். குழந்தைகளுடைய தேவைகள் பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். சுபமங்கலத்தை எதிர்பார்க்கக்கூடிய பெண்களுக்கு சுப செய்திகள் தடையின்றி கிடைக்கும். மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பான். காதல் கைகூடும். யோக பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். தாய் வழி உறவுகளாலும் தந்தை வழி உறவுகளாலும் திருப்திகரமான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். குறிப்பாக தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு நல்ல பலம் கிடைக்கும். உத்தியோகம் செய்யக்கூடிய பெண்களுக்கு நிறைய முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். சுப மங்களத்தை எதிர்பார்க்கக்கூடிய அனைவருக்குமே சுபத்தன்மைகள் நிச்சயமாக கிடைக்கும். பலனும் பயனும் நிறைந்த இந்த வாரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரத்தில் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறப்ப வாரத்தின் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாத சிவராத்திரி வருகிறது. சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. திங்கட்கிழமை அன்னைக்கு சர்வ அமாவாசை வருகிறது. அவரவர் இல்லத்து முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்க. திதி, தர்ப்பணம், வழிபாடு இவைகள் சிறந்த நன்மையை தரும். சந்திர தரிசன நாளில் சந்திரபவனை வழிபாடு பண்ணுங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. சதுர்த்தியில விநாயகர் பெருமான வழிபாடு பண்ணுங்க. இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு சுப பலன்கள் நிறைய கிடைக்க போகிறது. இந்த வாரத்தின் இறுதியோடு இந்த சோபகிருத வருடம் இனியே நிறைவேற்று அடுத்து வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு சகல நன்மைகளும் பலமும் பலனும் கிடைக்க இனிய நல்வாழ்த்து.